மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து யூடியூப் நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இதுவரை நம்மளுடைய யூடியூப்பை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னாக்க நாங்கள் போடுற அத்தனை ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஜோதிட தகவல்கள் உங்களை வந்தடையும். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது ஜனவரி மாதத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி, ஆங்கில தேதி 1/1/2024, கிழமை திங்கக்கிழமை. என்ன அப்படின்னாக்க விசேஷம் அப்படின்னாக்க ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு தான் பிறக்குது. மார்கழி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு பிறக்கிற அன்னைக்கு உண்டான நட்சத்திரம் மக நட்சத்திரம். அடுத்தது இந்த மாதம் பிறக்கக்கூடிய நேரத்தில் என்னென்ன கிரக நிலவரம், அதாவது கோல்சார கிரக நிலவரம் அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், எட்டாம் இடமான விருச்சிகத்தில் புத பகவானும் சுக்கிர பகவானும் கொண்டு இந்த மாதம் பிறக்கின்றது. இந்த மாதம் பிறக்கும் பொழுது சூரிய பகவான் தனுர் ராசியிலும் அங்காரகனான செவ்வாய் தனுர் ராசியிலும் இருக்காங்க. இந்த காலகட்டங்களில் சனி பயிற்சி நடந்து மகரத்திலேருந்து கும்பத்துக்கு சனி பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் வந்து உட்கார்ந்துருக்கார். இதை தவிர மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கின்ற இந்த கிரக நிலவரத்தில் இந்த ஜனவரி மாதம் பிறக்குது. ஜனவரி மாதத்தில் உண்டான விசேஷ தினங்களை பார்த்துட்டு அதுக்கடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் பலனை பார்ப்போம். 8/1/2024 காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரியவாளுடைய ஆராதனை நாள் கொண்டாடப்படுது. அதுக்கடுத்தது 11/1/2024 அமாவாசை மற்றும் அனுமந்த ஜெயந்தி. 14/1/2024 போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது தான் நம்மளுடைய தமிழருடைய மரபு. அதே போல் பழையனத்தை கழிக்கிறது, புதியனத்தை புகுத்துறது போகி பண்டிகை. அடுத்தது 15/1/2024 பொங்கல். அதுக்கு அடுத்தது 16/1/2024 மாட்டுப் பொங்கல். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 21/1/2024 பீஷ்மருக்கு உண்டான ஏகாதசி விரதம்.
அதுக்கு அடுத்தது 25/1/2024 தைப்பூசம் கொண்டாடப்படுது பழனிமலையில். அதுக்கு அடுத்தது 26/1/2024 அன்னைக்கு வாஸ்துவோட நாள். அந்த வாஸ்துவோட நேரம் அப்படின்றது குறிப்பிட்ட நேரம். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க வீட்டில் உள்ள தடைகளும் தாமதங்களும் விலகுமா? விலகும். வீட்டில் உடனடியாக கட்டி பிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியும். காலையில் 9:52லேருந்து 11:22 வரலும் வாஸ்து பூஜை செய்ய ஏற்ற நாள். அதுக்கு அடுத்தது 30/1/2024 திருவையாறில் எம்பெருமான் தியாகராஜர் ஆராதனை விழா தொடங்குது. இப்படி இந்த மாதத்தில் விழாக்கள் இருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்றது. மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு வருஷ பலன்களும், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு மாத பலன்களும் நம்ம சொல்கிறோம். அப்படி பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ஜனவரி மாதத்தில் 8/1/2024 புத பகவானானவர் தனுர் ராசிக்கு போகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அவரே 27/1/2024 மகரத்துக்கு போகிறார். இதுக்கு நடுப்புற 5/1/2024 சுக்கிர பகவானானவர் தனுர் ராசிக்கு வரார். இதை மாதிரி பொசிஷனில் இந்த மாதத்தில் கிரகங்கள் பயிற்சி அடையுது. இந்த மாதத்து விசேஷங்களும் இருக்குது. இதுக்கு அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள்னு பார்ப்போமா? நல்லது. நமஸ்காரம். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது ஜனவரி மாதத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி, ஆங்கில தேதி 1/1/2024, கிழமை திங்கக்கிழமை. என்ன அப்படின்னாக்க விசேஷம் அப்படின்னாக்க ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு தான் பிறக்குது. மார்கழி மாதம் 15ஆம் தேதி அன்றைக்கி பிறக்கிற அன்னைக்கு உண்டான நட்சத்திரம் மக நட்சத்திரம். அடுத்தது இந்த மாதம் பிறக்கக்கூடிய நேரத்தில் என்னென்ன கிரக நிலவரம், அதாவது கோல்சார கிரக நிலவரம் அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், எட்டாம் இடமான விருச்சிகத்தில் புத பகவானும் சுக்கிர பகவானும் கொண்டு இந்த மாதம் பிறக்கின்றது. இந்த மாதம் பிறக்கும் பொழுது சூரிய பகவான் தனுர் ராசியிலும் அங்காரகனான செவ்வாய் தனுர் ராசியிலும் இருக்காங்க. இந்த காலகட்டங்களில் சனி பயிற்சி நடந்து மகரத்திலேருந்து கும்பத்துக்கு சனி பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் வந்து உட்கார்ந்துருக்கார். இதை தவிர மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கின்ற இந்த கிரக நிலவரத்தில் இந்த ஜனவரி மாதம் பிறக்குது. ஜனவரி மாதத்தில் உண்டான விசேஷ தினங்களை பார்த்துட்டு அதுக்கடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் பலனை பார்ப்போம்.
8/1/2024 காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரியவாளுடைய ஆராதனை நாள் கொண்டாடப்படுது. அதுக்கு அடுத்தது 11/1/2024 அமாவாசை மற்றும் அனுமந்த ஜெயந்தி. 14/1/2024 போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது தான் நம்மளுடைய தமிழருடைய மரபு. அதே போல் பழையனத்தை கழிக்கிறது, புதியனத்தை புகுத்துறது போகி பண்டிகை. அடுத்தது 15/1/2024 பொங்கல். அதுக்கு அடுத்தது 16/1/2024 மாட்டுப் பொங்கல். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 21/1/2024 பீஷ்மருக்கு உண்டான ஏகாதசி விரதம். அதுக்கு அடுத்தது 25/1/2024 தைப்பூசம் கொண்டாடப்படுது பழனிமலையில். அதுக்கு அடுத்தது 26/1/2024 அன்னைக்கு வாஸ்துவோட நாள். அந்த வாஸ்துவோட நேரம் அப்படின்றது குறிப்பிட்ட நேரம். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க வீட்டில் உள்ள தடைகளும் தாமதங்களும் விலகுமா? விலகும். வீட்டில் உடனடியாக கட்டி பிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியும். காலையில் 9:52லேருந்து 11:22 வரலும் வாஸ்து பூஜை செய்ய ஏற்ற நாள். அதுக்கு அடுத்தது 30/1/2024 திருவையாறில் எம்பெருமான் தியாகராஜர் ஆராதனை விழா தொடங்குது. இப்படி இந்த மாதத்தில் விழாக்கள் இருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்றது. மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு வருஷ பலன்களும், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு மாத பலன்களும் நம்ம சொல்கிறோம். அப்படி பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ஜனவரி மாதத்தில் 8/1/2024 புத பகவானானவர் தனுர் ராசிக்கு போகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அவரே 27/1/2024 மகரத்துக்கு போகிறார். இதுக்கு நடுப்புற 5/1/2024 சுக்கிர பகவானானவர் தனுர் ராசிக்கு வரார். இதை மாதிரி பொசிஷனில் இந்த மாதத்தில் கிரகங்கள் பயிற்சி அடையுது. இந்த மாதத்து விசேஷங்களும் இருக்குது. இதுக்கு அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள்னு பார்ப்போமா? நல்லது, நமஸ்காரம். அன்பான கடகராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். கடந்த மாதத்தில் 20ஆம் தேதி வரையிலும் சனி பகவான் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்தார். 7ஆம் இடத்துலேருந்து இப்போ 8ஆம் இடம் வந்திருக்காரு. 8ஆம் இடம் அப்படின்றது அஷ்டம சனி. அஷ்டம சனி அப்படின்னாலே பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைவிக்கக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் வண்டி வாகனங்களில் கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. எப்போதுமே சந்திரனோட ராசிக்கு சனி பகவான் உசந்தவர் அல்ல. அதனால் இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க 10இல் குரு பகவான் வந்தால் பதவியும் பறிபோகும் அப்படிம்பாங்க. உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அந்த சின்ன பிரச்சனையை நீங்கள் அப்படியே கண்டுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க அது பெரிய பிரச்சனையாக போகாது. அது நீங்கள் கொஞ்சம் வாயை கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனையை தேடிக்கொள்ள வேண்டி வரும். எப்படி அப்படின்னாக்க 10இல் குரு வரும்பொழுது மேலதிகாரிகளையும் சரி, கீழ்மட்டத்தில் வேலை பார்க்கக்கூடிய உங்களுடைய சக தொழிலாளர்கிட்டையும் சரி, உங்களுடைய அதீத தைரியமாக பேசி பிரச்சனையை நீங்களாக தேடிப்பீங்க. இது நல்லதா அப்படின்னாக்க இந்த காலகட்டங்களில் இது நல்லதில்லை. என்னென்ன அடுத்ததுன்னு கேட்டிங்கன்னாக்க உங்களுடைய 3வது இடத்துல கேது பகவான், ஞானக்காரகனான கேது பகவான் இருக்கார். 3 அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்யூனிகேஷன் பாவம். இந்த சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேரில் ப்ரோக்ராமாக இருக்கிற இந்த கடகராசி என்பவர்களுக்கு இப்பதவி உயர்வு இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அடுத்தது இவங்களுடைய செய்கின்ற தொழிலுக்கு ரெகக்னைஸ், அங்கீகாரம். இத்தனை நாள் நீங்கள் செய்த தொழிலுக்கு அங்கீகாரம் கொடுக்கல. ஆனால் இந்த காலகட்டங்களில் இந்த ஜனவரி மாதத்தில் அங்கீகாரம் கிடச்சி உங்களுக்கு பதவி உயர்வும் பண வரவும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு பதவி உயர்வு பண வரவும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர கடகராசிக்கு 6ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். 2க்குரிய சூரிய பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பாக அப்படின்னாக்க கண்டிப்பாக சிறப்பு. இதுவரை திருமண தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடையும் தாமதமும் விலகி விரைவில் திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே நம்ம சொல்லுவோம், தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிம்போம். இப்போ பிறக்கிறதே தை பிறக்குது. அப்போ அந்த தை பிறக்கும்போது திருமண தடையும் தாமதமும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் திருமணமாகி ரொம்ப நாளாக வம்சமிருத்தி ஆகாத, சந்தான பாக்கியம் கிடைக்காத புதுமண தம்பதிகளுக்கும் சரி, ரொம்ப நாளாக கல்யாணமாகி சந்தான பாக்கியம் கிடைக்காத தம்பதிகளுக்கும் சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களில் உருவாக்குவார். அதே போல் பார்த்தோம்னாக்க வண்டி வாகனம் வீடெல்லாம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலத்தில் வண்டி வாகனம் வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சைக்கிள் வச்சுக்கிறவங்க பைக் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பைக் வச்சுருக்கிறவங்க கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கார் வச்சுருக்கிறவங்க புதிய சேடான் மற்றும் லாவிஷான லக்ஸரி கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. அடுத்தது கல்விக்கு அதிபதியான புத பகவான் 5ல் இருக்கிறதுனால உங்களுடைய பூர்வ புண்ணிய சொத்துக்களில் உள்ள லிட்டிகேஷன் ப்ராப்ளங்கள் அத்தனையும் உங்கள்கிட்ட விலகி உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வம் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த அத்தனை அன்பர்களுக்கும் குலதெய்வம் சென்று பிரார்த்தனை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். அப்போ குலதெய்வம் வந்தாச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்கு இஷ்ட தெய்வங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு பகவான் உட்கார்ந்துருக்கார். ராகுவை பொறுத்தளவுக்கு கோதண்ட ராகுவாக இருக்கார். இந்த கடகராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு எல்லாருமே படிப்பில் மேல் படிப்புக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போ அந்த வாய்ப்புகள் அத்தனையும் பயன்படுத்தக்கூடிய நேரம் இந்த ஜனவரி மாதம். அதே போல் ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு மற்றும் எம்பிஎல், பிஹெச்டி, ஐஏஎஸ்ஸு, ஐபிஎஸ்ஸு, ஐஎஃப்எஸ்ஸு போன்ற காரியங்கள் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டம். நல்ல மார்க் வாங்கி எதிர்பார்த்த யூனிவர்சிட்டியில் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர வியாபாரிகளுக்கு பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் உங்கள்கிட்ட தேங்கியிருந்த அத்தனை பொருட்களும் உங்களுடைய வாக்கு சாதுரியத்தினால அதிகமான விலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விசுவாசமான வேலை ஆள் கிடச்சி உங்களுக்கு நல்ல தொழில் ஏற்றம் இருக்கும். ஃப்ரான்ச்சைசி போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஃப்ரான்ச்சைசி போடலாம். தொழிலை அபிவிருத்தி பண்ணணுன்னாக்க அபிவிருத்தியும் பண்ண முடியும். சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் இந்த ஜனவரி மாதம் தை பிறந்தா வழி பிறக்குன்ற மாதிரி ஏற்றமான காலமாக இருக்குமா? ஏற்றமான காலமாக இருக்கும். கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இல்லாமல் வீட்டிலேயே முடங்கியிருந்த உங்களுக்கு புது புது வாய்ப்புகள் கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னாக்க வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போயிட்டு உங்களுடைய சின்னத்திரை பெரிய கலைஞர் நடித்து எதிர்பார்த்ததுக்கு மேலே நிறைய சம்பளம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. அரசியல்வாதிங்களுக்கு பொறுத்தளவுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 6ல் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையோடு செயல்படுங்க. உங்களுடைய கட்சி தலைவர்கள், உங்களுடைய மாவட்ட தலைவர்கள், உங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் சொல்கிறத கேட்டு நடந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க உங்களுக்கு சிறந்த பதவி கிடைக்கும். சின்ன சின்ன பதவியில் உள்ளவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஸோ மொத்தத்தில் இந்த கடகராசிக்கு ஜனவரி மாதம் நல்ல மாதம்னு சொல்லலாமா? நல்ல மாதம்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க சந்திர பகவானை போய் வணங்குங்க. நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஈஸ்வரன் கோயிலில் உள்ள சந்திர பகவானுக்கு 3 நெய் தீபம் போட்டு 9 முறை பிரதட்சணை வாங்க ஒவ்வொரு திங்கக்கிழமையும். அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த கடகராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு தவிர்க்க வேண்டிய நாட்கள் அப்படி அடுத்தது சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 18, 19 2 நாளும் சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மொத்தத்தில் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் 50-50ன்னு சொல்லலாம். நல்லது 50ம் கெட்டது 50ம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் எச்சரிக்கையோடு இருந்துட்டோம்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.